ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
உலக சுகாதார அமைப்பில் இருந்து வெளியேறும் முடிவை அமெரிக்கா மறுபரிசீலனை செய்யும் என்று அந்த அமைப்பின் தலைவர் டெட்ராஸ் அதானம் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றதும் உலக சுகாதார அமைப்பில் இருந்து அமெரிக்கா வெளியேறுவதாக அறிவித்தார். இது தொடர்பாக அமெரிக்க அரசு வெளியிட்ட அறிக்கையில், சீனாவில் இருந்து உலகம் முழுவதும் கோவிட் வைரஸ் பரவிய போது பெருந்தொற்றை தடுக்க உலக சுகாதார அமைப்பு சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை. அமெரிக்காவை விட அதிக மக்கள் தொகை கொண்ட சீனா உலக சுகாதார அமைப்புக்கு மிக குறைவாக நிதி ஒதுக்குகிறது உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் அமெரிக்கா வெளியேறுகிறது என்று தெரிவிக்கப்பட்டு உள்ளது. இந்நிலையில் உலக சுகாதார அமைப்பில் இருந்து அமெரிக்கா வெளியேறியுள்ளது குறித்து பேசியுள்ள அதன் தலைவர் டெட்ராஸ் அதானம், உலக சுகாதார அமைப்பில் இருந்து அமெரிக்கா வெளியேறுவதாக அறிவிக்கப்பட்டிருப்பது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. அமெரிக்கா உட்பட உலகம் முழுவதும் வாழும் மக்களின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறோம். எங்கள் பணிக்கு அமெரிக்கா உறுதுணையாக இருந்து வருகிறது என்று தெரிவித்தார். மேலும் வரும் காலத்திலும் உலக சுகாதார அமைப்பில் அமெரிக்காவின் பங்களிப்பு தொடர வேண்டும் என்றும், அமைப்பில் இருந்து வெளியேறும் முடிவை அமெரிக்க அரசு மறுபரிசீலனை செய்யும் என்று நம்புவதாக டெட்ராஸ் அதானம் கூறினார்.